Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அதுதான் பார்க்க போகிறோம். வார்த்தை விளையாட்டு அல்லது சொல்விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சொல்லுக்குள்சொல் அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பு. அதாவது ஒரு சொல் கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லேருந்து புதிய சொற்களை கண்டுபிடிக்கிறது, அதுதான் இன்றைக்கான வார்த்தை விளையாட்டு. ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் நண்பர்களே. முதல்ல வந்து உங்களுக்கு வந்து வினாக்கள் கொடுக்கப்படும். அதன் அதற்கு பிறகு உங்களுக்கு விடைகளும் கொடுக்கப்படும். விடைகளை நீங்கள் கண்டுபிடிங்க. நம்ம கொடுக்கக்கூடிய விடைகளை தாண்டி உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். வாங்க சொல்லுக்குள்சொல் எப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்திலேயே ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க சொல்லுக்குள்சொல் பார்க்கலாம்.
திரையில் கொடுக்கப்பட்டுள்ள சொல் கடிகாரம். இந்த கடிகாரம் என்ற சொல்லில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களிலிருந்து நாம் புதிய சொற்களை கண்டுபிடிக்கலாம். கடிகாரம் என்ற சொல்லில் உள்ள சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடியுங்கள்.
இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் பாய்மரக் கப்பல். பல்வேறு எழுத்துக்கள் உள்ள ஒரு சொல். பல்வேறு வகையான புதிய சொற்கள் உருவாக்கலாம். பாய்மரக் கப்பல் என்ற சொல்லில் இருந்து புதிய சொற்களை உருவாக்குங்கள். இங்கு சுழன்று கொண்டு வந்து நிற்கும் சொல் சீர்வரிசை. இந்த சீர்வரிசை என்ற சொல்லில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களிலிருந்து புதிய சொற்கள் சில உருவாக்க முடியும். சீர்வரிசை என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்களை கண்டுபிடியுங்கள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் தவளை. தவளை என்ற சொல்லில் மொத்தம் மூன்று எழுத்துக்கள் உள்ளன. இந்த மூன்று எழுத்துக்களிலிருந்து நாம் வேறு சொற்கள் கண்டுபிடிக்க முடியும். தவளை என்ற சொல்லில் இருந்து சொல்லுக்குள் சொல் கண்டுபிடியுங்கள்.
இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் குடும்பம். இந்த குடும்பம் என்ற ஐந்து எழுத்துக்களை கொண்ட சொல்லிலிருந்து நாம் வேறு சில புதிய சொற்களை கண்டுபிடிக்கலாம். குடும்பம் என்ற சொல்லிலிருந்து வேறு சில புதிய சொற்களை கண்டுபிடியுங்கள். திரையில் காண்பிக்கப்பட்டுள்ள சொல் திருநெல்வேலி. இந்த சொல்லிலிருந்து நாம் பல சொற்கள் உருவாக்க முடியும். திருநெல்வேலி என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் வேறு சில புதிய சொற்களை கண்டுபிடியுங்கள். இதுவரை நாம் சொல்லுக்குள்சொல் அதற்கான வினாக்கள் பார்த்தோம். இப்பொழுது அதற்கான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் பார்க்கும் விடைகளில் ஏதேனும் விடுபட்டிருந்தால், விடுபட்ட விடைகளை நீங்கள் கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். கடிகாரம் என்ற சொல்லில் உள்ள வேறு சில புதிய சொற்கள் கடி, காரம், கரம். இந்த கடிகாரம் என்ற சொல்லில் இருந்து வேறு சில சொற்கள் உங்களுக்கு தெரிந்தால் கண்டுபிடியுங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் பாய்மரக்கப்பல். இந்த பாய்மரக்கப்பல் என்ற சொல்லிலிருந்து நமக்கு புதியதாக கிடைக்கும் சொற்கள் பாய், கப்பல், பல், கல், பால். இது போன்று வேறு ஏதேனும் சொற்கள் தெரிந்தால் கண்டுபிடியுங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் சீர்வரிசை. சீர்வரிசை என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் வேறு சில சொற்கள் சீர், வரிசை, வசை. இது போன்று சீர்வரிசை என்ற சொல்லிலிருந்து உங்களுக்கு வேறு சில சொற்கள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
அடுத்ததாக நாம் பார்த்த சொல் தவளை. தவளை என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் தலை, வலை. இது போன்று சில சொற்கள் நம்மால் தவளை என்ற சொல்லிலிருந்து உருவாக்க முடியும். அடுத்ததாக குடும்பம் என்ற ஒரு சொல் பார்த்தோம். இந்த குடும்பம் என்ற ஐந்து எழுத்துக்களை கொண்ட சொல்லிலிருந்து நம்மால் சில புதிய சொற்களை உருவாக்க முடியும். அவை கும்பம், படு. மேலும் குடும்பம் என்ற சொல்லிலிருந்து வேறு சில சொற்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தால் கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். இறுதியாக நாம் பார்த்த சொல் திருநெல்வேலி. திருநெல்வேலி என்ற சொல்லிலிருந்து நாம் வேறு சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். திரு, நெல், வேலி, வேல், நெல்லி. இவை போன்று திருநெல்வேலி என்ற சொல்லிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் வேறு சில புதிய சொற்கள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் நிறைவடைந்தது. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.